ஒரு பொண்ணை காணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. அந்த ஸ்டேஷனோட எஸ்ஐ அந்த கேஸ பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறப்பதான் அந்த ஊரை சுத்தி இந்த பொண்ணு மாதிரியே நிறைய பொண்ணுங்க காணாம போனது அவருக்கு தெரிய வருது. அதனால 6 மணிக்கு அப்புறம் யாரும் வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சொல்லி போலீஸ் மக்களை எச்சரிக்கை பண்றாங்க. காணாம போன ஒரு பொண்ணோட டெட் பாடிக்கு பக்கத்துல இவருக்கு ஒரு மாஸ்க் கிடைக்குது. அந்த மாஸ்க் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதுல நிறைய பொண்ணுங்களோட பிளட் சாம்பிள் கிடைக்குது. அந்த கொலைகாரன் தான் அந்த மாஸ்கை யூஸ் பண்ணிருக்கான்னு கண்டுபிடிச்ச போலீஸோ அந்த மாஸ்கை பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறாரு. ஒருத்தரை தேடி போய் பாக்குறப்பதான் அந்த மாஸ்க் மனுஷக்கறிங்களை திங்கிற ஒரு பழங்குடி மக்களோடதுன்னு தெரிய வருது. சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்களை எதிர்த்து போராடுற மக்களை வெள்ளைக்காரங்க கொண்டு போய் அந்த மக்கள் இருக்கிற தீவுல விட்டுடுறாங்க. அந்த பழங்குடி மக்களோ அவங்கள கொன்னு அவங்களோட கறியை சாப்பிடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. வெள்ளைக்காரங்க இந்தியா விட்டு போனதுக்கு அப்புறம் சாப்பாடு இல்லாதனால அவங்களோட இனம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வந்துச்சு. அதோட அரசாங்கம் ஜமீன்தாரங்களுக்கு எதிராக போட்ட சட்டத்தினால அவங்களோட சொத்துக்களை எல்லாம் பதுக்கி வைக்கிறதுக்காக அந்த தீவுக்கு போய் அந்த மக்களை அங்கிருந்து அடிச்சு துரத்திட்டாங்க. அந்த தீவை விட்டு வெளியில போன பழங்குடியினர் மக்கள் வாழ்ற பகுதிக்கு வந்தாங்க. அப்ப அவங்களோட சாப்பாடுக்காக அங்க இருக்கிற மக்கள் அவங்க வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் அவங்கள புடிச்சு மரத்துல கட்டி வச்சு உயிரோடவே கொளுத்திட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த கூட்டத்துல இருந்து தப்பிச்சு போன ஒருத்தனோ ஒரு பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான். குழந்தை பிறந்ததும் அவனோட பொண்டாட்டி இறந்து போயிடுறா. அந்த குழந்தைக்கு இவன் சாப்பாடு பால்னு எல்லாத்தையும் கொடுத்து பாக்குறான். ஆனா அந்த குழந்தை எதையுமே சாப்பிட மாட்டேங்குது. தெரியாத்தனமா ஒரு நாள் இவனோட ரத்தத்தை கொடுத்ததும் அது குடிக்க ஆரம்பிச்சிடுது. அப்பதான் தன்னோட குழந்தைக்கு மனுஷக்கறி மட்டும்தான் சேரும்னு அவன் தெரிஞ்சுக்கிறான். அதனால அவன் தான் குழந்தைக்காக மனுஷங்களை மறுபடியும் வேட்டையாட ஆரம்பிக்கிறான். இப்ப இவனும் அவனோட பையனும் சேர்ந்துதான் இந்த காணாம போன பொண்ணுங்களை கடத்திட்டு போய் கொன்னு தின்னு இருப்பாங்க. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த போலீஸ்காரரோ இவன் இருக்கிற இடத்துக்கு போய் அவனை பிடிக்க போறப்ப அங்க நடந்த சண்டையில அவனை சுட்டு கொலை பண்ணிடுறாரு. அதே நேரம் அந்த கொலைகாரனோட பையன் தப்பிச்சு ஓடிடுறான். இந்த மாதிரி வித்தியாசமான பழக்கம் இருக்கிற பழங்குடியினர் மக்களை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.